வாழ்க வளமுடன் நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பயணத்துக்கு நம்மோடு நீங்கள் சேர்ந்துள்ளீர்கள். உங்கள் பயணம் மகிழ்ச்சிகரமாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கட்டும். இன்று நாம் பார்க்க இருக்கிற தலைப்பு, பெண் பாவம் பொல்லாது. திரௌபதியின் கண்ணீரால் எரிந்த பேரரசு மகாபாரதம் அன்னோன் சோரி. பெண் பாவம் பொல்லாது என்ற பழமொழியை நம்மில் அனைவரும் கேட்டிருப்போம். ஆனால் இதன் பின்னால் என்ன இருக்கிறது தெரியுமா? அது சாதாரணமான சொல் அல்ல. மகாபாரதப் போருக்கு வித்திட்ட மிகப்பெரிய சம்பவத்தை குறிக்கிறது. அந்தச் சம்பவம் பாண்டவர்களின் மனைவியான திரௌபதிக்கு நேர்ந்த மாபெரும் அவமானம். மகாபாரதத்தில் பாண்டவர்களும் கௌரவர்களும் சூதாட்டத்தில் ஈடுபட்டனர். தர்மத்தின் தலைவனாக கருதப்பட்ட யுதிஷ்டிரன் தனது சொத்துக்கள், சகோதரர்கள், கடைசியில் தன்னையே இழந்தார். சூதாட்டத்தின் முடிவில் அவர் தனது மனைவியான திரௌபதியையும் பந்தயமாக வைத்து இழந்தார். அப்போது கௌரவர்களின் தம்பியான துஷாசனன் திரௌபதியை அவமானப்படுத்தும் நோக்கத்தில் அவளது கூந்தலை பிடித்து அரச சபைக்குள் இழுத்து வந்தான். அங்கு பீஷ்மர், துரோணர், விதுரர், கர்ணன், நூற்றுக்கணக்கான அரசர்களும் வீரர்களும் இருந்தனர். திரௌபதி கண்ணீர் மல்கக் கூச்சலிட்டாள். நான் ஒரு பெண்தான். ஆனால் ஒரு அரசியின் மரியாதையும் ஒரு குடும்பத்தின் பெருமையும் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். என்னை காப்பது யாருக்கும் கடமையல்லவா? அவளது கேள்வி சபை முழுவதும் ஒலித்தது. ஆனால் யாரும் குரல் கொடுக்கவில்லை. பீஷ்மர், துரோணர், விதுரர் அனைவரும் தலைகுனிந்து மௌனமாக நின்றனர். அந்த மௌனமே போரின் விதையாக மாறியது. திரௌபதியை கர்ணன் இழிவாக பேசினான். துரியோதனன் என் மடியில் வா என்று அவமதித்தான். துஷாசனன் அவளது சேலையை இழுக்கத் தொடங்கினான். அப்போது மனமுருகி கிருஷ்ணரை வேண்டிய திரௌபதியின் மானத்தை காப்பாற்றியது கிருஷ்ணனே. நண்பர்களே, மகாபாரதத்தில் உங்களுக்கு பிடித்தவர் யார் என்பதை கமெண்ட் போஸ்டில் பகிருங்கள். திரௌபதியின் சபதம். இந்த அவமானத்தால் திரௌபதி நெருப்பு போல எரிந்தாள். அவள் சிவந்த கண்களுடன் தன் கூந்தலை அவிழ்த்துவிட்டு சபதம் செய்தாள். துஷாசனனின் குருதியால் என் கூந்தலை அலசி துரியோதனனின் தொடையை உடைக்கும் வரை நான் என் கூந்தலை முடிந்து கட்ட மாட்டேன். அப்போது யாரும் அதை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை. பெண்ணின் வார்த்தை தான், நாளைக்கு மறந்து விடுவாள் என்று நினைத்தனர். ஆனால் நண்பர்களே, ஒரு பெண்ணின் கண்ணீர் வெறும் நீர் அல்ல, அது நெருப்பு. அது எரிந்தால் பேரரசுகளையே சாம்பலாக்கும். மேலும் மகாபாரதத்தின் சில அறியப்படாத கதைகள். நண்பர்களே, இந்தக் கதையை கேட்பதற்கு முன்பு ஒரு சிறிய வேண்டுகோள் என்னவென்றால், அனைவரும் உங்கள் மனதிற்கு பிடித்த கடவுளின் பெயரைச் சொல்லி வீடியோவை லைக் செய்யுங்கள். கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வாழ்க வளமுடன் என்று டைப் செய்யுங்கள். அதனால் உங்களை நேசிக்கும் அனைத்து கடவுளின் அருளும் ஆசீர்வாதமும் அமைதியும் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பொங்கிப் பெருகும். திரௌபதியின் அவமானம் மட்டுமல்லாமல் மகாபாரதத்தில் வேறு சில முக்கிய பாத்திரங்களின் கதைகளும் போரின் முடிவில் தாக்கம் ஏற்படுத்திய நுட்பமான சம்பவங்களும் உள்ளன. கர்ணன் விதியின் பிடிக்குள் சிக்கிய வீரன். கர்ணனின் பிறப்பு அவனது வாழ்க்கையின் சோகத்திற்கு முதல் காரணம். சூரியனுக்கும் குந்திக்கும் பிறந்த அவன் குந்தியின் பயத்தால் கைவிடப்பட்டான். கர்ணன் துரியோதனனின் சிறந்த நண்பனாக இருந்தான்.
ஆனால் அவனது பிறப்பு இரகசியம் போருக்கு சற்று முன்பு கிருஷ்ணனால் குந்திக்கு தெரியப்படுத்தப்பட்டது. போர் தொடங்குவதற்கு முன் குந்தி கர்ணனைச் சந்தித்து அவன் பாண்டவர்களின் மூத்த சகோதரன் என்ற உண்மையை வெளிப்படுத்துகிறார். அவனுடன் சேர்ந்து பாண்டவர்கள் பக்கம் போரிடும்படி கெஞ்சுகிறார். ஆனால் கர்ணன்தான் அடைக்கலம் கொடுத்த துரியோதனனுக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று மறுத்துவிடுகிறான். போரில் அர்ஜுனனைத் தவிர மற்ற பாண்டவர்களைக் கொல்ல மாட்டேன் என்று குந்திக்கு உறுதி அளிக்கிறான். கர்ணனின் இந்த உறுதியே பாண்டவர்கள் உயிர் பிழைக்க ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. ஏகலைவன் குருதட்சணையின் சோகம். ஏகலைவன் ஒரு பழங்குடி இளைஞன். அர்ஜுனனைப் போல் ஒரு சிறந்த வில்லாளியாக ஆக வேண்டும் என விரும்பினான். ஆனால் அவன் ஒரு குறிப்பிட்ட குலத்தைச் சேர்ந்தவன் என்பதால் துரோணரிடம் வில்வித்தை கற்க மறுக்கப்பட்டான். ஏகலைவன் துரோணரின் ஒரு சிலை செய்து அதையே தன் குருவாகக் கருதி வில்வித்தையை பயிற்சி செய்தான். ஏகலைவனின் திறமையைக் கண்ட துரோணர் பொறாமையடைந்து அவனை தன் சீடனாக ஏற்க மறுத்தவர் இப்போது குருதட்சணையாக அவனது வலது கை கட்டை விரலைக் கேட்டார். எவ்விதத் தயக்கமும் இல்லாமல் ஏகலைவன் தன் கட்டை விரலை வெட்டி துரோணரிடம் கொடுத்தான். இந்தச் செயல் அன்றைய சமூகத்தின் குலப்பிரிவினையும் தகுதியிருந்தும் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்காத துர்ப்பாக்கியத்தையும் காட்டுகிறது. சிகிண்டி பழிவாங்கும் மறுபிறப்பு. சிகிண்டி ஒரு பெண் பிறவி. முற்பிறவியில் அம்பா என்ற பெயரில் பீஷ்மரின் செயலால் தன் வாழ்வை இழந்தாள். பீஷ்மரை பழிவாங்க வேண்டும் என்ற வெறியுடன் அம்பா மீண்டும் ஒரு பெண்ணாகப் பிறந்து பின்னர் ஓர் ஆணாக மாறுகிறாள். பீஷ்மர் ஒருபோதும் பெண்ணுடன் சண்டையிட மாட்டேன் என்று சத்தியம் செய்திருந்தார். குருஷேத்திரப் போரில் பீஷ்மருக்கு எதிராக அர்ஜுனன் போரிடச் செல்லும் போது சிகிண்டி அவனது தேரின் முன் நிற்கிறாள். சிகிண்டியைப் பார்த்த பீஷ்மர் ஆயுதங்களை கீழே போடுகிறார். அந்த நேரத்தில் அர்ஜுனன் பீஷ்மர் மீது அம்புகளை பாய்ச்சி அவரை வீழ்த்துகிறான். சிகிண்டியின் இந்தக் கதையும் ஒரு பெண்ணின் பழிவாங்கும் மனப்பான்மை எவ்வளவு ஆழமானது என்பதை புரிய வைக்கிறது. கிளைமேக்ஸ் குருட்சேத்திரப் போர். திரௌபதியின் சபதமே குருட்சேத்திரப் போரின் அடித்தளமாக ஆனது. பாண்டவர்கள் தங்கள் மரியாதைக்காகவும் அவளது சபதத்திற்காகவும் போருக்குத் தயாரானார்கள். அந்தப் போர் நாட்கள், வாரங்கள், மாதங்கள் நீடித்தது. ஆயிரக்கணக்கான வீரர்கள் உயிரிழந்தனர். பேரரசுகளின் செல்வங்கள் சாம்பலானது. ஆனால் திரௌபதியின் சபதம் மட்டும் உயிரோடு இருந்தது. போரின் நடுவில் பீமன் துஷாசனனை எதிர்கொண்டான். பீமன் சபதம் எடுத்தான்.
துஷாசனா, நீ என் மனைவியை அவமானப்படுத்தினாய். இன்று உன் உயிரை எடுத்து உன் இரத்தத்தால் அவள் தலைமயிரை கழுவுவேன். பீமன் தன் சபதத்தை நிறைவேற்றினான். துஷாசனன் போரில் வீழ்ந்தான். அவனது இரத்தம் பாய்ந்தது. திரௌபதி தன் தலைமயிரை அந்த இரத்தத்தால் கழுவினாள். அவள் சொன்னாள், இன்று என் அவமானம் கழுவப்பட்டது. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், ஒரு பெண்ணின் பாவம் பொல்லாது. என் கண்ணீரை யாரும் மதிக்கவில்லை. ஆனால் அந்த கண்ணீரே பேரரசுகளையே சாம்பலாக்கியது.
இவை அனைத்தும் ஒரு பெண்ணின் கண்ணீரையும் அவளது பழிவாங்கும் மனப்பான்மையையும் எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை நிரூபிக்கின்றன. நண்பர்களே, ஒரு பெண்ணின் கண்ணீரை எளிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அவளது துயரத்தை புறக்கணித்தால் அந்த துயரம் தலைமுறையையே எரித்து அழிக்கக்கூடிய சக்தி கொண்டது. அதனால்தான் நம் முன்னோர்கள் எச்சரிக்கை சொன்னார்கள், பெண் பாவம் பொல்லாது. நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் Buddha Shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமாயிருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். Buddha Shastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியா இருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.